ஹலோ ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் போன மாதம் கோ அதே அமாவாசை கோவளம் போனோம் இல்லையா, அதே மாதிரி இந்த அமாவாசைக்கும் கோவளம் தான் போகிறோம். அங்கே என்னென்ன பண்ணுறோம், எப்படி போகிறோம்னு வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம போகலாம். நண்பர்களே, இது என்ன தெரியுமா, நாங்கள் வந்து வீட்டிலே சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், புளி சாதமும் கருவாடு ஃப்ரையும் பார்த்தீங்களா, வீட்டிலே நாங்கள் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அங்கே போயிட்டு டைம் ஆகிடுதா, சரி ஹோட்டலில் வர நான் டைம் சாப்பிட்றதால செட் ஆக மாட்டேது. அதனால நாங்கள் வீட்டிலே செஞ்சு எடுத்துக்கிட்டோம். என் தங்கச்சும் வரா, அவளும் வரா, அவளும் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வரா. ரெண்டு பேரும் ஷேரிங் பண்ணி எடுத்துன்னு போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஹலோ, வந்தாச்சு தங்கச்சி வீட்டுக்கு. வாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்கலாம். என்னம்மா பண்ணுற?
முட்டை வறுவல்.
முட்டை வறுவலா?
ம்
நீ என்ன சாப்பாடு செஞ்சிருக்க?
பிரிஞ்சி.
பிரிஞ்சியா? காட்டு.
ஓகே.
பிரிஞ்சிக்கு முட்டை ஃப்ரையா?
ம்
நான் புளி சாதம், கருவாடு ஃப்ரை.
ஓகே.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ம்
சூப்பராக இருக்கு.
ஏய், எனக்கு பிடிச்ச காம்பினேஷன் நீ செஞ்சுட்டு வந்திருக்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
அப்படியாம்மா?
ஆமா.
ஓகேம்மா. என்னம்மா அப்படியே போடுற? ஐயோ, நாங்கள் சீக்கிரம் கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுங்க இன்னும் கிளம்பாமல் இப்போ தான் குளிச்சிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு கிடக்குதுங்க. இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் எப்போ வருவாங்கன்னு தெரியல. பார்ப்போம் எப்போ வருவாங்கன்னு. கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பா, இப்போ தான் ஒரு அடியாக கிளம்பிட்டாங்க. ஓகே, வாங்க போகலாம். இப்போ
இந்த மாதிரி
நீங்க என்ன பண்றீங்க?
நாங்கள் வேடிக்கை பார்த்துனுங்க.
நீங்க வேடிக்கை பாருங்க, நாங்க சாப்பிடுறோம். இப்போ கொஞ்சம் சாப்பிடுவோம், நெக்ஸ்ட் அப்புறமா கொஞ்சம் போக போக பாத்துக்கலாம்.
பாருங்க, புளி சாதத்தை கட்டு கட்டுன்னு கட்டின்னு பாருங்க.
யாருக்கெல்லாம் வேணும்?
நீங்க மட்டும் தான் சாப்பிட போறேன்னு சொன்னீங்க, இத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமா, இல்ல கம்மியா தான். இல்ல, இது ஃபர்ஸ்ட் ரவுண்ட், இன்னொரு ரவுண்ட் இருக்கு.
சரி, ஓகே.
நானே இது சாப்பிட்டுட்டு
நல்லா செஞ்சுட்டேன் நான், ரொம்ப பிடிச்சிருக்கான், அதனால சாப்பிட்டுக்கிறாங்க. அங்கே பாருங்க.
ம் எந்த என்ன நான் சாப்பிடுறத டேஸ்ட் பார்த்து அக்கா போறேன்.
ஹலோ மக்களே, வந்தாச்சு கோவளத்துக்கு. இங்கே பாருங்கள் சுற்றி. இப்போ என்ன பண்ணிருக்கோன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வரேன்னு இருக்காரு, இன்னும் வரல. அவருக்கோசம் தான் வெயிட்டிங்கில் இருக்கோம். சரி, அவர் வர வரைக்கும் கோவிலுக்கு போகக்கூடாதுன்ட்டு இங்கேயே பீச்சுக்கு வந்திருக்கோம். பீச்சை பார்த்துட்டு போகலான்னு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வா சரி போனோம்ல, செம்மையா இருக்குதே.
செம்மையாக இருக்கா?
ஆ வா.
ம் வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
நீ பொம்மை வாங்கி கொடா. வாங்கி கொடு. எப்படியா
ம்
எப்படியா வாங்கி கொடா.
இரு, மனோ வருது, வாங்கி தரேன். கம்முனு.
சரி
மனோ வருதுடா, மனோ வந்து இப்போ எல்லாம் வாங்கி தரோம். மனோ கோசம் வெயிட்டிங் இப்போ.
சரி ப்ளீஸ்
ஏய் கோவில் போகிறதுக்கு முன்னாடி தள்ளு.
இந்த தமிழ்
நமக்கு ரெண்டு பேருக்கு மீன்.
சரி ப்ளீஸ்.
என்ன?
இதெல்லாம் என்ன பிரைஸ்? இது ஒரு பிளேட் கொடுங்க. அம்மா இலிக்குச்சி ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்க்கலாமா?
ம்
இது எப்படி இருக்குன்ட்டு.
ம் இதுதான் இலிப்பூச்சா?
ஆ வீடியோவில் தான் பார்த்துக்கிறேன், சாப்பிட்டதில்ல. வேற
இது என்ன கடுமாவா?
இது கடமா. இது இதில் ப்ரான்ஸ் இருக்குது.
சரி ஓகே.
நெத்திலி, இது கொடுவா மீன்,
இதோ இந்த மீன் ஒன்று வாங்கலாமா?
ம் அது காணாங்கத்தா மீன்,
அப்போ அது மேலே இருக்கிறது
இது கட்லா.
கட்லா மீன்.
அது முல்லா?
ம்
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா பீஸு.
இது என்ன மீனுங்க?
கொடுவா,
கொடுவாவா? இது ஒரு பிளேட் கொடுத்துருங்க.
வேற என்னென்ன வேணுமோ சொல்லுங்க.
வேற நீங்கள் நீங்கள் ஆ
வவ்வால், பாறை ஏதாவது.
சரி, உங்க லிமிட்டா சொல்லுங்க. டேஸ்ட் பண்ணி
இல்லை இல்லை போதும், இதே கொடுங்க, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிறேன்.
குட்டி ஸ்மால் போதும். ஒரு மாதிரி ஆகுது எனக்கு.
ஆமா.
ஏன் என்ன ஆகுது? நல்லா இருக்கா லித்தி?
ம்
உங்கள்கிட்ட டேஸ்ட் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் குட்டி மீன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இருமா சாப்பிட்டு சொல்கிறேன். எப்படி தான் எடுக்கிறானே தெரியலையே மூணி.
எல்லாரையும் கவர் பண்ண.
திருடிட்டு மாட்டிங்க.
நல்லா ப்ளஸ்ஸாக தான் இல்லை. ஆரம்பிச்சிட்டான்.
கீழ் புல கீழ் புல கீரி புல
இப்போ என்ன வாங்கிட்டு இருக்கீங்க?
நீங்க தான் பில் கட்டணும்.
மசாலா பொரியா?
கீரி புல நவரி புல படி புல.
ஒன்று விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் பீச்சில்.
உங்களை நம்பி கடை உங்களை நம்பி கடை பக்கத்துல இருக்கிறோம்.
அதுக்கப்புறம் சுண்டல், சுண்டல் பாத்து சுண்டல் ஒன்று சுண்டல் மட்டும் கொடுங்க. சுண்டல் மட்டும். சுண்டல் மட்டும் எனக்கு வேணும்.
கட்டை டேஸ்ட் பார்க்கலாம்.
அப்போ இரு,
ஐயோ ஒரு ஸ்பூன் வேணுமா? இருறா கொஞ்சம் தரேன், இருறா.
கையில் அள்ளிக்க செல்வி, மன்னிச்சுடு.
ஏ மைனாக்கா மைனாக்கா.
எப்ப எப்ப கீழே கொட்டது எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம்
எந்த கலர்னு வாங்குறது? எல்லாத்துலேயும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கோ. மிக்ஸ் அண்ட் ப மிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
வீடியோ எடுக்குவா.
ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் தான் வருமா? இந்த பாருங்க, இந்த மாதிரி மிக்சிடாக வர வர
பீச்சில்
இது நல்லா இருக்கு.
இப்படியா?
ये चेन क्या मुर्गा?
ரெண்டு ரெண்டு தோசைப்பா. ரெண்டு தோசை.
இது இருக்கு பாரு, இது மாதிரி
அதான் இதா மே இது எவ்வளோன்னு கேளு, வாங்கிக்கலாம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வளையல் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? கோவில் பார்த்தாச்சு. இப்போ நம்ம கோவிலை முடிச்சு நெக்ஸ்ட் பீச்சுக்கு போகிறோம். வாங்க நம்ம பீச்சுக்கு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, பீச்சுக்கு வந்திருக்கோம். எப்படி இருக்குது இந்த பீச்சு? ஒரே போட்டுங்களாம் நிற்கிது. பார்ப்போம் கடல் உள்ள எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் டைம் வந்தோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து புயல் டைம். நாங்கள் வந்தது போன மாதம் வந்தது வந்து புயல் டைம். அதனால் ஃபுல்லாக எல்லாமே க்ளோசிங்கில் இருந்தது, ஓப்பன்லேயே இல்லை. கொஞ்சம் அப்படியே ரொம்ப சைலண்ட்டாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைங்க தான், ஃபுல்லாக கடைங்க. இப்போ எல்லாமே போட்லேருந்து எல்லா ஆளுங்களாம் இருக்காங்க. இப்போ பயம் இல்லாமல் இருக்கும் கடலில். ஃபஸ்ட்லாம் அந்த கடை பீச்சுக்கு வர்றதுக்கே பயந்துனே வந்தோம். இப்போ பாருங்கள், இந்த பனி டைமில் பீச்சு ஓரமாக எப்படி இருக்குது கிளைமேட்டு, செம்ம குளிராக இருக்குது. அலை பார்த்தீங்களா? கால் வச்சோம் சரியான குளிர். எப்படியும் நைட்டுக்கு இங்கே தான் இருப்போம் நாங்கள், சரிங்களா? இங்கே தான் இருப்போம். காலையில் எப்படியும் மீன் வாங்கின்னு போகிற ஐடியாவில் தான் இருக்கோம். காலைல எப்படியோ காலைல நைட் தங்குவோம் இங்கே. தங்கிட்டு காலைல மீன் வாங்கிட்டு கிளம்புற மாதிரி தான் ஒரு ஐடியாவில் இருக்கோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? பாருங்க. ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், எல்லாம் சாப்பிட உக்காந்துட்டோம். வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்த பிரிஞ்சி, புளி சாதம், மீன் வறுவல், முட்டை ஃப்ரை, கருவாட்டு ஃப்ரை எல்லாமே வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எல்லாம் ரவுண்டு கட்டி சாப்பிட்ருக்கோம் பாருங்கள். அதுவும் பீச்சு ஓரமாக, தெரியுதா? பார்த்தீங்களா? பீச்சு ஓரமாக நல்லா காத்தோட்டமாக எல்லாம் இங்கே பாருங்கள், ரவுண்டு கட்டி சாப்பிட்டுக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம்.
நீங்களும் சாப்பிடலாம், நம்ம சாப்பிடலாம்.
ம்.
வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிடலாம்.
ம், வெரி குட்.
செல்வி செல்லு கூட.
ஹலோ நண்பர்களே, காலை வணக்கம். இங்கே பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து பீச்சுக்கு கா நைட்டு வந்தோம். சரியாக இது பண்ண முடியல, அதனால் இப்போ காலையில் வந்திருக்கோம் பீச்சுக்கு. அப்படியே மீன்லாம் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வாங்க நம்ம இப்போ பீச் கிட்ட போகலாம். மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சின்னு வந்திருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன மீன் வச்சுருக்காங்கன்னு.
நான் வேறு மீன் வறுத்து சாப்பிட்டா டேஸ்ட்
வாழை மீனா?
இதுதானே கடல் வவ்வால்.
ஏய், வவ்வால் இல்லை, இது நாக்கு மீன் சொல்லுவாங்க.
ம் நாக்கு மீனா?
ம்,
அங்கே பேர் எவ்வளோ பெரிய கடம்பா.
நாக்கு மீன் தானேங்க இது.
எப்படி கரெக்டாக சொன்னேன்?
ம், கரெக்டாக
எவ்வளோ எவ்வளோ அது?
நாமக்காரை பட்டக்காரை போட்டு விடுங்க.
ஒரு கனவா ஒரு கிலோ வந்துடும் போல இருக்கேனா?
ஒன்றரை கிலோ வரும், ரெண்டு கிலோ வரும்.
என்ன கேஜி வரைக்கும் வரும்?
ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ.
ஒரு மீன் போட்டு கொடுங்களா?
போடுவார் போடுவார் அண்ணா.
க்ளீன் பண்ண போறீங்களா சிஸ்டர்?
ம், இந்த இருங்க
பண்ண தட்டுமா?
அண்ணா, இந்த மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லதா?
முட்டு வலி, முதுகு வலி.
அண்ணா. எது எதுக்கு நல்லதுன்னு சொன்னா இடுப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது தானேண்ணா. வண்டி
ஜிபே பண்ணிட்டுமா?
கட் பண்ணட்டுமா?
கடல் தண்ணில் இறங்கி விட்டோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், கலத்தடி சார்.
வாவ்,
வாவ் வாவ்
ஏ ஸ்பீடாக வருதுடா,
ஏய் ஜாலி.
தள்ளு.
ஆஃப் பண்ணிட்டேன்.
போதும் வா.
ஒரு போட்டோ ஷூட் ஒரு மம்மி போட்டோ.
அவர் வந்தா எங்கன்னா வாங்கிட்டு போவாரு. சுரேஷ் தெரிவிச்சாரு,
மோனி இங்க போய் காணாங்கத்தா மீன். அவங்க வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க. ஆனால் காணாங்கத்தா மீன் வேணா போ.
அப்ப வீடியோ ஆயிட்டேன்.
அப்ப பாத்தியா இப்ப எடுக்க சொல்றாங்க பாரு வீடியோவை.
பண்ணல நானு.
ம்
அவங்க வீடியோ எடுக்க
ஃபர்ஸ்ட் நான் வீடியோ எடுத்துருந்தேன்னா வீடியோ எடுக்காதீங்கன்ட்டாங்க. நான் என்ன பண்ணேன், மோனி கா அனு காணாங்கத்தா உனக்கு பிடிச்ச மீன் சொன்னேன். அம்மா வாங்கி கொடுமான்ச்சு. வானா அனு மோனியா அவங்க மீ வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க, மீன் வாங்காத நம்ம. அப்போ வீடியோ எடுங்க எடுங்க.
என்னப்பா
எவ்வளோம்மா அந்த மீன்?
கூறு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுமா.
மனோ ஐயோ
எவ்வளோ பெரிய பாலை.
கை வைக்கக்கூடாதுப்பா.
தூக்குனா சேர்த்து போச்சு.
எது இரநூத்தம்பது ரூபா?
இந்த அந்த கூறு
நானூறு ரூபாய் எடுத்துக்கப்பா. தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறா. புது மீன்பா, பழசா இருந்தா தெரிஞ்சிடும். வந்தா இந்த நானே காட்டுறேன். தம்பி, பழசா இருந்தா சுண்ணாம்பு மாதிரி சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி இருக்கு.
ஆறு ஆறுநூறுபா
அண்ணா இது
ஆறுநூறு ரூபாவா? துண்டுறதுக்கே மீன் கிடைக்கல, ஆறுநூறு ரூபாய் கேக்குறீங்க.
ஜிலேபி.
ஜிலேபி கூட முந்நூறு ரூபாய் கூறு.
தாத்தா ஜிலேபி போடு.
செத்தாலும் ஒரு இதாக உயிரோடு இருக்கிறாருன்னா பழைய கட்ட வேண்டியதான்.
ம்
அங்கே சொன்ன பழைய கட்ட தான்.
சொல்லி கொடுங்கம்மா ஒரு ரேட்டு.
ஏம்மா இப்படி நூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டா எப்படிம்மா?
இது எவ்வளோ பெரிய பாலை?
என்ன
மீனே கிடைக்க மாட்டேங்குதும்மா. பீச்சில் போய் பார்த்துட்டு தானே வந்தீங்க. மீன் இருந்தா சரியான வேலை போகுது.
எவ்வளோ பெரிய
இருடா.
சரி, முதல் போனின்றதுக்காக தொள்ளாயிரம் ரூபாய் கொடுவா. வா, அப்படியே எல்லா மீனும்.
கட்டுப்படி ஆகுமா என்னன்னு தெரியல. ஆறு காணாம இரநூறு ரூபாய்க்கு.
அம்மா எழுநூற்றம்பது ரூபா.
அப்பா நான் இரநூ எழுநூத்தி ஐம்பது இரநூத்தி எழுநூத்தி ஐம்பதெல்லாம் போட மாட்டேன். இரநூறுவாய்க்கு போடவே மாட்டேன்ப்பா. அடுத்தது போனிக்காக போடுறேன்.
ஹாய் உறவுங்களே, இப்போது நம்ம கோவளம் போயிட்டு மீன் மார்க்கெட்லாம் போயிட்டு நம்ம இதெல்லாம் சுற்றிட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், நான் எறா வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து மீன் வாங்கியிருக்கேன். இது என்ன மீன்னா காணாங்கத்தா மீன். இது ரெண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இதுதான் நான் இந்த இதோட ரெசிபி தான் போடலான்னு இருக்கேன். இதோட ரெசிபி போடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து இந்த இது இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மெஸ் மெசேஜில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே உண்டு. அடுத்த வீடியோ என்னென்னு பார்க்கலாம். Okay, bye.